வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி சித்தார்த்தா ஹோட்டலில் KMDK சார்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நியமிக்கப்பட்ட உள் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் ER ereswaran MLA அவர்கள் தேர்தல் பணிகள் சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் திராவிட எழுச்சி பேரவைத் தலைவர் சு. சக்திவேந்தன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் ER ereswaran MLA அவர்களின் முன்னிலையில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயிலில் விமர்சையாக நடைபெற்ற பங்குனி தேர் திருவிழா. தேரை வடம் பிடித்து இழுத்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். லிவ் இன் உறவில் வாழும் ஜோடி திருமணம் செய்யவில்லை என்றாலும் கூட பிரிந்து சென்றால் அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று மத்திய பிரதேச ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் வட தமிழகம் உள் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் வட அமெரிக்க கண்டத்தில் இன்று நிகழ உள்ளது. இந்திய நேரப்படி இன்று இரவு 9.13 மணி முதல் நாளை அதிகாலை 2.22 மணி வரை நிகழ உள்ளது. இதே போலான சூரிய கிரகணம் இன்னும் 100 ஆண்டுகள் வரை நிகழாது என கூறப்படுகிறது. இந்தியாவில் மின்சார வாகன பேட்டரிகள் தயாரிக்க ஹூண்டாய் மற்றும் கியா நிறுவனங்கள் கொல்கத்தாவின் எக்ஸைட் எனர்ஜி சொல்யூஷன் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். மின்சார வாகனங்களுக்கான லித்தியம் அதிக அளவில் கிடைப்பதாலும் தொழிலாளர் செலவு குறைவு என்பதாலும் இந்திய நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுள்ளதாக தகவல். ஆண்டுதோறும் இந்தியாவின் சுகாதாரம் குறித்த அறிக்கையை அப்போலோ மருத்துவமனை வழங்கி வருகிறது. அந்த வகையில் 2024 உலக சுகாதார தினத்தின் போது வெளியிடப்பட்ட அறிக்கையில் உலகின் புற்றுநோய் தலைநகரமாக இந்தியா உள்ளது என எச்சரித்துள்ளது. மேலும் இந்தியாவில் புற்றுநோய், சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் மற்றும் மனநல பிரச்சனைகள் உள்ளிட்ட தொற்றாத நோய்கள் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளது.
பரஸ்பரம் விவாகரத்து கோரி நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.